தினமும் திருவிவிலியம். 2 சாமுவேல் அதிகாரம் 23. தாவீதின் இறுதி மொழிகள். மேன்மை மிக்கவரும் யாக்கோபின் கடவுளிடம் திருப்பொழிவு பெற்றவரும் இஸ்ரயேலின் இனிமைமிகு பாடகரும் ஈசாயின் மைந்தருமான தாவீதின் இறுதி மொழிகளாவன. ஆண்டவரின் ஆவி என் மூலம் பேசினார். அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. இஸ்ரயேலின் கடவுள் என்னோடு பேசினார். இஸ்ரயேலின் பாறை எனக்கு கூறினார். மானிடரை நீதியோடு ஆள்பவன், இறை அச்சத்துடன் ஆள்பவன், விடியற்கால ஒளியென திகழ்கின்றான். முகிலற்ற காலை கதிரவனென ஒளிர்கின்றான். மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் மழையென விளங்குகின்றான். என் குடும்பம் இறைவனோடு இணைந்துள்ளது அன்றோ? அனைத்திலும் திட்டமிடப்பட்டு உறுதியாக்கப்பட்டு என்றும் நிலைக்கும் உடன்படிக்கையை அவர் என்னோடு செய்து கொண்டார். என் அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் உயர்வு பெறாதோ? இழிமக்கள் அனைவரும் இரும்பு தடியும் ஈட்டி கோலும் கொண்டு நெருப்பால் முற்றிலும் சுட்டரிக்கப்படுவனவும் கையால் தொடத்தகாதவனுமான காட்டு முட்களை போன்றவர். தாவீதின் புகழ்மிகு வீரர்கள். தாவீதோடு இருந்த வீரர்களின் பெயர்கள்: தக்கமோனியன் யோசபாசபத்து மூவருள் முதல்வனாக இருந்த அவன் எஸ்னியன் அதினோ என்று அழைக்கப்பட்டான். ஏனெனில் அவன் ஒரே சமயத்தில் 800 பேரை தாக்கிக் கொன்றான். அவனுக்கு அடுத்தவன் அகோகிக்கு பிறந்த தோதோவின் மகன் எலையாசர். போரிடுமாறு ஒன்று திரண்டு வந்த பெலிஸ்தியரை எதிர்த்துச் சென்றபோது தாவீதுடன் இருந்த வலிமைமிகு வீரர் மூவருள் ஒருவன் அவன். முதலில் இஸ்ரயேலர் பின்வாங்கினர். அப்பொழுது அவன் தனித்து நின்று கை சோர்வுற்று வாளோடு ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு பெலிஸ்தியரை தாக்கினான். ஆண்டவர் அன்று பெரும் வெற்றியை தந்தார். அவன் வீரர்கள் கொள்ளையடிப்பதற்காக அவனிடம் திரும்பினர். அடுத்தவன் ஆராரியன் ஆகேயின் மகன் சம்பா. பயிர் நிறைந்த வயல் ஒன்றில் பெலிஸ்தியர் கூட்டமாக திரள மக்கள் புறமுதுகு காட்டி அவர்கள் முன் ஓடினார்கள். அப்போது அவன் வயல் நடுவே நின்று அதை பாதுகாத்தான். பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினான். ஆண்டவர் மாபெரும் வெற்றியை தந்தார். 30 படைத்தலைவருள் மூவர் அறுவடை காலத்தில் தாவீது தங்கியிருந்த அதுல்லாம் குகைக்கு வந்தனர். அரக்கர்களின் கணவாயில் பெலிஸ்தியர் கூட்டம் பாளையமிறங்கி இருந்தது. அப்போது தாவீது பாதுகாப்பான கோட்டைக்குள் இருந்தார். பெலிஸ்தியர் பெத்லகேமில் இருந்தனர். தாவீது ஏக்கத்துடன், பெத்லகேம் வாயில் அருகே உள்ள கிணற்றிலிருந்து எனக்கு குடிக்க தருபவன் யார் என்று கேட்டார். அம்மூன்று வலிமைமிகு வீரரும் பெலிஸ்தியரின் அணிகளுக்குள் புகுந்து சென்று பெத்லகேம் வாயிலருகே உள்ள கிணற்றிலிருந்து நீர் மொண்டு அதை தாவீதிடம் எடுத்து வந்தனர். தாவீதோ அதை குடிக்க விரும்பாமல் ஆண்டவருக்காக வெளியே ஊற்றினார். தங்கள் உயிரை பணயம் வைத்து சென்றவர்களின் இரத்தமன்றோ இது? ஆண்டவரே, இதை நான் எவ்வாறு குடிக்க முடியும் என்று சொல்லி அவர் அதை குடிக்க விரும்பவில்லை. இம்மூன்று வீரரும் ஆற்றிய செயல்கள் இவையே. யோவாபின் சகோதரன் செருயாவின் மகன் அபிசாய் முப்பதின்மருக்கு தலைவனாக இருந்தான். அவன் 300 பேருக்கு எதிராக தன் ஈட்டியை சுழற்றி அவர்களை கொன்றான். மூவருக்கு இணையாக அவன் பெயர் பெற்றவன். அம்முப்பதின்மரில் அவன் அல்லவோ அதிக புகழ் பெற்றிருந்தான். அவர்களின் தலைவனும் அவனே. ஆயினும் முன்னைய மூவருக்கும் அவன் சமமாக இல்லை. கப்சவேலைச் சார்ந்த யோயாதாவின் மகன் பெனாயா பல வீரச் செயல்கள் புரிந்தவன். சிங்கம் போன்ற இரு மோவாபிய வீரரை கொன்றவன். பனி பெய்து கொண்டிருந்த ஒரு நாள் குகைக்குள் அவன் சென்று ஒரு சிங்கத்தை கொன்றான். உருவில் பெரிய ஒரு எகிப்தியனை அவன் கொன்று போட்டான். ஈட்டியை கையில் கொண்டிருந்த அந்த எகிப்தியனிடம் இவன் ஒரு கோலோடு சென்று ஈட்டியை அவன் கையிலிருந்து பிடுங்கினான். பின் அவன் ஈட்டியை கொண்டே அவனை கொன்றான். யோயாதாவின் மகன் பெனாயா இவற்றை செய்து முதல் மூவருக்கு இணையாக பெயர் பெற்று திகழ்ந்தான். 30 பேரில் அவனும் புகழ் பெற்றிருந்தான். ஆனால் முதல் மூவருக்கு அவன் சமமாக இல்லை. ஆயினும் அவனை தாவீது தன் மெய் காப்பாளனாக ஏற்படுத்தினார். யோவாபின் சகோதரன் அசாவேல் 30 பேரில் ஒருவன். அவர்கள் யாரெனில், பெத்லகேமைச் சார்ந்த தோதோவின் மகன் எல்கானான், அரோதியன் சம்மா, அரேதியன் எலிகா, பல்தியன் ஏலேசு, தெக்கோவாவைச் சார்ந்த இக்கேசின் மகன் ஈரா, அனதோத்தியன் அபியேசர், ஊசாத்தியன் மெபுனாய், அகோகியன் சல்மோன், நெற்றோபாயன் மகராய், நேற்றோபாயன் பானாவின் மகன் ஏலேபு, பென்யமீனியரின் கிபயாவைச் சார்ந்த இரிபாயின் மகன் இத்தாய், பிரத்தோத்தியன் பெனாயா, காகச நீரோடைகளின் இதாய், அர்பாத்தியன் அபி அல்போன், பர்குமியன் அஸ்மவேத்து, சால்போனியன் எலியகுபா, யாசேனின் மகன் யோனத்தான், அராரியன் சம்மா, அராரியன் சாராரின் மகன் அகியாம், மாகாத்தியன் அகஸ்பாயியின் மகன் எலிபலேற்று, கிலோனியன் அகித்தோபாலின் மகன் எலியாம், கர்மேலியன் எட்சரோ, அர்பியன் பாராய், சோபாவைச் சார்ந்த நாத்தானின் மகன் இகால், காத்தியன் பானி, அம்மோனியன் செலேக்கு, செரியாவின் மகனும் யோவாபின் படைக்கலன் தாங்குவோனுமான பெயரோத்தியன் நகராய், இத்ரியன் ஈரா, இத்ரியன் காரேபு, இத்தியன் உரியா, இவர்கள் அனைவருமே அந்த 30 பேர். ஆமீன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.